கோம்பை டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே இப்ப அறிவிச்ச எல்லா டீம் கேப்டனும் கமிட்டிக்கு வாங்கண்ணே. ஒரு நிமிஷம்.
ஒன்பது டீமு.
எப்படி ஒம்பது டீம் வரும்?
Prabhu brother Chettikulam team captain கமிட்டிக்கு வாங்கண்ணே. நாயக்கன்பட்டி டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. ஆமூர் டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. கோம்பை டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே இந்த அறிவிச்ச டீம் கேப்டன் ஃபுல்லா கமிட்டிக்கு வாங்கண்ணே.
அவர் லேண்டுமா டஸ்.
அமைதியா இரு.
இவனுக்கு ஒரு முண்டை
அண்ணே இந்த கோம்பை டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே.
தானா அந்த கொட்டை பாடி இன்னொரு மேட்ச் இன்னைக்கு தானே அது?
அவங்க தானே இவன் தானே அருண் தானே சொன்னியா ரெண்டாவது ரவுண்ட் எடுத்துட்டான். ஆனால் பாறை யாருக்கு விளாண்டான்னு தெரியல.
எந்த ஊர் விளாட எங்கள் ஊர்லேயும் போகல இல்லையா அவனும் ராசாசன்லேருந்து எல்லாருமே இங்கே சளிட்டு போயிட்டாங்க.
அண்ணே கலந்திரி டீம் கேப்டன் உள்ள வாங்கண்ணே. கோம்பை டீம் கேப்டன் உள்ள வாங்கண்ணே. அண்ணே Kalanthiri team captain, Kombai team captain ரெண்டு பேரும் உள்ள வாங்கண்ணே. அண்ணே இந்த கோம்பை டீம் கேப்டன் உள்ள வாங்கண்ணே. அண்ணே எல்லா டீமும் வந்துட்டாங்க. இந்த கோம்பை டீம் கேப்டன் மட்டும் உள்ள வந்துட்டு போங்கண்ணே.
பாய் போயிட்டு வா, போயிட்டு வா. யார் யார் அந்த வரேன்? இல்லைடா, செட்டிகுளத்துக்காரன் தான்டா. நமக்கு வந்து என்னென்ன பிறகு
அண்ணே கோம்பை டீம் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே.
ஒரு ஆள் இருக்கான்ல.
எல்லா டீம் கேப்டன் வந்துட்டாங்க, நீங்க மட்டும் தானே வரணும். Two or die third raid Komanampatti.
வாடகை அடிக்காதனால ஒன்றும் தெரியாது.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஒன்று ஒன்று. பிளேயரை கையில வச்சு
தாத்தா மரம் இங்கே வந்து அழகாக பரிசு போட்டிருப்பாங்க.
ம்
தாத்தா மரம் வந்து அழகாக பரிசு போட்டிருப்பாங்க.
ம்
நேற்று ஒரு ஒரு பரிசு போயிட்டு விளையாட்டு.
அண்ணே, இந்த கோம்பை டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே, நீங்க மட்டும் தானே வரணும்.
அண்ணே சார்ண்ணே. செகண்ட் ரவுண்டு விளாண்ட டீம் எல்லா ரவுண்டுமே நல்ல ரவுண்டுடா.
எங்கே காலைல சாயங்காலம்
இங்கே இப்போ விளாண்டது செகண்ட் ரவுண்டு
நான் இங்கே உட்காந்துருந்தேன். முதல்ல இருந்து அவந்துருக்கலாம் விளாட தானே
எல்லா ரவுண்டுமே நல்ல ரவுண்டு. நீங்கள் போய் விளாண்ட ரவுண்டு மட்டும் தான் ஒன் சைடு போனது.
லோக்கல் எல்லாமே கடிச்சு போச்சா?
Third raid Komanampatti.
காலை விட்டு மேலே
செட்டிகுளம் two third raid.
ஒரே ரீசன் பாடி வாங்க மாதிரி இருப்பது. அங்கே தான் அங்கே ஒரு
அண்ணே பிளேயரை கையில வச்சுக்கோங்க.
அழகா பக்கம் தேர் பிடிக்கலாம்.
ஏய் போடா, தேர பிடிப்பாங்க.
இப்போ யாரோ இவங்க யாருக்கா விழுந்துச்சு.
ஆட்டமுடிய கடைசி ஆட்டமுடிய கடைசி நான்கே நிமிடம். கோமணாம்பட்டி நான்கு, செட்டிகுளம் ஒன்று. முன்னிலை கோமணாம்பட்டி அணியினர்.
போட்டாங்க, யாருக்கு விழுந்துன்னு தெரியல.
ஒன்று சொல்லுவாங்கப்ப நம்ம சொல்லுவாங்க.
Third right.
இன்னும் பசங்க பதினொன்று சொல்லணும்டா தேர் ரைடு.
அண்ணே செட்டிகுளம் அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் பின்னாடி தள்ளி உட்காருங்க. கோமணாம்பட்டி ஐந்து, செட்டிகுளம் ஒன்று. டூ பாயிண்ட்.
ஏமாத்தி ஓட போறியா பாருப்பேன்.
ஆட்டமுடிய கடைசி மூன்றே நிமிடம்.
ஒன் டூ த்ரீ ஃபோர் சொல்லுங்க.
Four four point.
Super right, மூன்று புள்ளிகள்.
நீ ஏமாத்தி ஓட்ட
செட்டிகுளம் ஆறு, அஞ்சா. கோமணாம்பட்டி ஐந்து, செட்டிகுளம் ஆறு. ஒரு புள்ளி முன்னிலையில் செட்டிகுளம் அணியினர்.
அவ்வளோதான்.
மீண்டும் ஒரு புள்ளி செட்டிகுளம் அணியினருக்கு. ஏழு, கோமணாம்பட்டி ஐந்து. ஆட்டமுடிய கடைசி இரண்டே நிமிடம் மட்டுமே.
நீ வச்ச வச்ச தேரடே பிடிக்கலாம்டா. டேய் என்னடா பண்றியா? இதோ சரியா போக போகிறாங்க இப்போ.
இப்போ அவன் தேடுறது வரலாம் இல்லை அவங்க.
ஆ
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
டக்குனு வச்சா அவன் தான் தெரிஞ்சு வரும். அழகா வின்ஸ் ஆக்கிடலாம், டை பிரேக் ஆக்கிடலாம்.
டைம் டைம் அடிச்சா தானே போவேன்.
அழகா வாய்ப்பு டை பிரேக் ஆக்க பாப்போம் என்ன பண்ணுறாங்க.
பிடிச்சிருவாங்க.
ம் பிடிக்கணும்ல.
செட்டிகுளம் ஏழு, கோமணாம்பட்டி ஐந்து.
பாரு, ஏமாத்தி ஏமாத்திட்டு ஓடிட்டியா? ஆ
Third right.
வாய் ஏமாத்தி
செட்டிகுளம் ஏழு, கோமணாம்பட்டி ஐந்து.
என்னடா வந்துட்டியா?
Match win by Chettikulam. அண்ணே கோமணாம்பட்டி கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே கோமணாம்பட்டி அணியின் கேப்டன் கமிட்டிக்கு வாங்க.